சின்ன குழந்தைகளை பார்த்துருக்கீங்களா? தான் செய்ய நினைக்கிற இல்லை சொல்ல நினைக்கிற விஷயத்த எந்த தயக்கமும் கூச்சமும் இல்லாமல் செய்வாங்க. எந்த இடத்துல இருக்கோம், சுற்றி யார் இருக்கா அப்படிங்கிற எந்த கவலையும் அவங்களுக்கு இல்லை. நாமும் ஒரு காலத்தில் இப்படித்தானே இருந்திருப்போம். ஆனால் இப்போ மட்டும் எங்கிருந்துங்க நமக்கு இந்த தயக்கமும் கூச்சமும் வருது? இதெல்லாம் ஏன் வருது? இது நம்மளை எங்கே கொண்டு போய் நிறுத்தும்? எப்படி இதிலிருந்து வெளியில் வர்றதுங்கிறத ஒரு சின்ன கதை மூலமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய இந்த கூச்ச சுபாவத்தால் இல்லை தயக்கத்தால் நீங்கள் தவற விட்ட விஷயம் ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக இருக்கும், அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் திவ்யதர்ஷினி. கதை சொல்லும் குறளின் 35வது காணொளி இது. பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி புகழ்வாய்ந்த காசி நகரத்தை ஒரு மன்னன் சீரும் சிறப்புமா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. எல்லாம் நல்லா போய்கிட்டு இருக்கிற சமயத்துல தான் ஒரு நாள் அரண்மனையில ஒரு குழப்பம் ஏற்படுது. அரண்மனைக்கு பக்கத்திலேயே ஒரு அழகான நந்தவனத்தை தம் பட்டத்து அரசிக்காக உருவாக்கி இருந்தாரு அரசர். அந்த நந்தவனத்துல அரசி மட்டும் நீராடுவதற்கான ஒரு தடாகமும் இருந்துச்சு. ஒரு நாள் காலையில அரசி தன்னுடைய தோழிகள் புடைசூழ அந்த தடாகத்துக்கு நீராட போறாங்க. போறதுக்கு முன்னாடி தன்னுடைய பணிப்பெண் ஒருத்திக்கிட்ட தன்னுடைய ஆபரணங்கள் எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு அதை பத்திரமா பார்த்துக்க சொல்லிட்டு போறாங்க. அந்த ஆபரணங்களுக்குள்ள ஒரு முத்து மாலையும் இருந்தது. அது சாதாரண முத்து மாலை இல்லை, தலைமுறை தலைமுறையா மன்னனோட வம்சத்துல வர எல்லா அரசிகளும் அணியக்கூடிய முத்து மாலை. அரசி குளிச்சுட்டு வர எப்படியும் கொஞ்ச நேரம் ஆகும்னு நினைச்ச அந்த பணிப்பெண் அந்த ஆபரணங்கள் எல்லாம் ஒரு பெட்டிக்குள்ள வச்சு ஒரு மரத்தடியில போய் உட்கார்றாங்க. உட்கார்ந்த கொஞ்ச நேரத்திலேயே தூங்கியும் போறாங்க. அவங்க கண் முழிச்சு பார்க்கும்போது அங்கிருந்த ஆபரணங்கள் எல்லாம் கலைஞ்சு போய் கிடக்குது. அதுல அரசியுடைய முத்து மாலை காணாம போயிருந்தது தெரிய வருது. பயந்து போன அந்த பணிப்பெண் உடனே எழுந்து, திருடன் திருடன், யாராவது வந்து புடிங்க, திருடன் அப்படின்னு கத்தி கூச்சல் போடுறாங்க. அவங்க கத்துறதை கேட்டுட்டு அங்கிருந்த காவலர்கள் எல்லாம் வெளியில ஓடி வராங்க. அப்போ கொஞ்ச தூரத்துல ஒரு வாலிபன் தலை தெறிக்க ஓடிக்கிட்டு இருந்தான். அவனை துரத்தி பிடிச்ச காவலர்கள் அவனையும் அந்த பணிப்பெண்ணையும் விசாரணைக்காக மன்னன் முன்னாடி கொண்டு போய் நிறுத்த மன்னன் விசாரணைய ஆரம்பிக்கிறாரு. ஆரம்பத்துல தனக்கும் அந்த முத்துமாலைக்கும் எந்த சம்பந்தம் இல்லைன்னு சாதிக்கிறான் அந்த வாலிபன். இப்படியெல்லாம் கேட்டா இவன் சொல்ல மாட்டான், மரக்கிளையில இவனை தலைகீழா கட்டி தொங்க விட்டு சாட்டையால் அடிங்க அப்படின்னு மன்னன் சத்தம் போட, அந்த முத்துமாலைய திருடனது மட்டும்தான் நான், அதை திருட சொல்லி என்னை அனுப்பி வச்சது என் கிராமத்தை சேர்ந்த சுந்தரம்ங்கிற ஒரு வியாபாரி அப்படின்னு சொல்றான்.
இதை கேட்ட மன்னர் உடனே அந்த வியாபாரி சுந்தரத்தை இழுத்து வர சொல்றாரு. சுந்தரத்தை விசாரிக்கும் போது அவரும் தனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி நின்னாரு. உடனே அரசன், உனக்கு இந்த வாலிபனை தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. சுந்தரம் இந்த வாலிபனை பார்த்ததும் அவன் கண்ணுல அப்படி ஒரு கோபம் தெரியுது. அவர் பார்த்த பார்வையிலிருந்தே இதுல கண்டிப்பா சுந்தரமும் சம்மந்தப்பட்டிருக்காருன்னு புரிஞ்சுக்கிட்ட அரசன் அவனுடைய வீட்டுக்கு போய் நகை எங்க இருக்குன்னு சோதனை போடும்படி சில வீரர்களை அனுப்பி வைக்கிறாரு. அவர் வீட்டிலிருந்து திரும்பி வந்த வீரர்கள் அங்க முத்து மாலை இல்லைன்னும் அதுக்கு பதிலாக ஒரு ரசீது தான் கிடைச்சதுன்னு சொல்லி அரசர்கிட்ட அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அது ஒரு நகை கடையில ஏதோ ஒரு நகையை வித்ததுக்கான ரசீது. மன்னர் இப்போ சுந்தரத்தை பார்த்து, நீ எந்த நகைக்கடையில இதை வித்தங்கிற உண்மையை மட்டும் நீ சொல்லல, உனக்கு மரண தண்டனை தான் விதிக்கப்படும் அப்படின்னு கத்துறாரு. இந்த வியாபாரி சுந்தரம் அந்த நகைக்கடையுடைய விலாசத்தை கொடுத்துட்றாரு. உடனடியா அடுத்த கட்ட விசாரணைக்காக அந்த நகைக்கடைக்காரரை கூட்டிட்டு வராங்க. மற்ற ரெண்டு பேரும் மாதிரி அவரும் அந்த முத்துமாலைக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லி வாதாடுறாரு. இருந்தாலும் அரசர் அவரை விடுவாரா? அந்த வாலிபனையும் வியாபாரி சுந்தரத்தையும் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாரு. ரெண்டு பேரும் சரமாரியா அடி வாங்கியிருக்கிறத பார்த்ததும் நகைக்கடைக்காரர் அரண்டு போயிட்டாரு. சொல்லு, இந்த சுந்தரம் உன்கிட்ட நகையை வித்தானா இல்லையா? எனக்கு எந்த விளக்கமும் வேண்டாம், ஆமா இல்லைங்கிற பதில் மட்டும்தான் வேணும் அப்படின்னு அரசர் கேட்கிறாரு. அங்க இருந்த நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட நகைக்கடைக்காரர் தாங்கிட்ட தான் அந்த முத்துமாலை இருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. அரசரும் உடனே அந்த முத்துமாலையை எடுத்துட்டு வரும்படியா உத்தரவு போடுறாரு. ஆனா நகைக்கடைக்காரர் மன்னர்கிட்ட ஒரு வேண்டுகோள் வைக்கிறாரு. அரசே, நீங்க உத்தரவு கொடுத்தீங்கன்னா அரசியுடைய முத்துமாலைய நான் இன்னைக்கு ராத்திரி இன்னும் கொஞ்சம் பொலிவுபடுத்தி நாளைக்கே அதை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அரசருக்கும் இது சரியா பட சில காவலர்களையும் இந்த நகைக்கடைக்காரர் கூட அனுப்பி வைக்கிறாரு. மற்ற 3 பேரையும் விசாரணை முடிகிற வரைக்கும் சிறையில் அடைக்கும்படி உத்தரவு போடுறாரு. அதே நேரத்தில் அங்கிருந்த அமைச்சர்கள் எல்லாம் அரசவை அதிகாரி ஒருவரையும் சந்தேகத்தின் பேர்ல இவங்க கூட சேர்த்து கைது பண்ணணும்னு சொல்றாங்க. அவர் வேற யாரும் இல்ல, இந்த நகைக்கடைக்காரருடைய தம்பி. இந்த அதிகாரியோடைய அண்ணன் தவறு செஞ்சிருக்கிறதுனால இவருக்கும் அதுல தொடர்பு இருக்கு. இவரு தான் ராணியுடைய நகையை பத்தி அவங்க கிட்ட சொல்லி ராணி குளிக்க போற நேரமா பார்த்து திருட திட்டம் தீட்டி கொடுத்திருப்பாரு, அதனால இவரையும் கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி அமைச்சர்கள் சொல்றாங்க. இந்த அதிகாரியும் மற்ற 3 பேர் சொன்னதை தான் இவரும் சொன்னாலும் தான் குற்றமற்றவன்னு நிரூபிக்க சரியான ஆதாரங்களை சமர்ப்பிக்கிறதாகவும் அதுக்கு தனக்கு ஒரு நாள் அவகாசம் வேணும்னு கேட்கிறாரு. இந்த அதிகாரிக்கு பொதுவாகவே அரசர்கிட்ட நல்ல பேர் இருக்கிறதுனால அரசரும் அவர் சொன்னதை கேட்டுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாரு. உண்மையிலேயே ராணியுடைய முத்துமாலையை திருடினது யாரு? இந்த அதிகாரி கொண்டு வந்த ஆதாரம் என்ன? அதை தெரிஞ்சுக்க கதையை தொடர்ந்து கேளுங்க.
அடுத்த நாள் அரசவை கூடினதும் இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளான எல்லாரையுமே அரசவைக்கு கூட்டிட்டு வராங்க. அந்த நகைக்கடைக்காரர் கையில முத்து மாலையும் இருக்கு. அந்த சமயத்துல தான் யாரும் எதிர்பார்க்காத விதமா அந்த அதிகாரி கையில ஒரு முத்து மாலையோட வந்து சேர்றாரு. ரெண்டு பேருமே அச்சு அசலா ஒரே மாதிரியான முத்து மாலை தான் வச்சிருந்தாங்க. இப்ப எது உண்மையிலேயே ராணியுடைய முத்து மாலைன்னு அங்கிருந்த எல்லாருக்குமே குழப்பம் வருது. அதுக்கான விளக்கத்தை கொடுக்க ஆரம்பிச்சாரு அதிகாரி. அரசே, நேத்து ராத்திரி இவங்க 3 பேரையும் அடைச்சு வச்சிருந்த சிறைக்கு எனக்கு நெருக்கமான ஒரு காவலனை அனுப்பி அங்க அவங்க என்ன பேசுறாங்கங்கிறத கேட்க சொன்னேன். அப்போ இந்த பணிப்பெண் தான் முதல்ல ஆரம்பிச்சா. அந்த இளைஞனை பார்த்து, உனக்கு என்ன துணிச்சல் இருந்தா அரண்மனை நந்தவனத்துக்குள்ளேயே வந்து அரசியுடைய நகையை திருடிட்டு போயிருப்ப. இப்போ உன்னால நானும் சேர்ந்து தண்டனை அனுபவிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னு கத்த, அதுக்கு அவனும், நான் தான் நகையை எடுத்தேன்னு நீ பாத்தியா? நீ என்ன பாத்தியோ அதை நீ அரசவையில சொல்லியிருந்தா இவ்வளவு குழப்பமே வந்திருக்காது. அவ்வளவு காவல் இருக்கக்கூடிய நந்தவனத்துல நான் எப்படி நுழைய முடியும்னு யாராவது யோசிச்சிங்களா அப்படின்னு அந்த வாலிபன் சொல்றத கேட்டதும், அப்புறம் ஏன்டா என் மேல பழிய போட்ட? இப்போ இங்க கேட்குற கேள்விய நீ அரசர்கிட்டயே கேட்டிருக்கலாமே அப்படின்னு சீருனா அவனால மாட்டி விடப்பட்ட அந்த வியாபாரி சுந்தரம். ஆமா, எனக்கு மட்டும் பயமா இருக்காதா? அத்தனை பேர் கூடியிருக்கக்கூடிய அவையில நான் ஒருத்தன் சொல்றது எடுபடுமா? என்ன பண்றதுன்னு யோசிக்கும் போது தான் எனக்கு தொழிலில் போட்டியா இருக்கக்கூடிய உன் ஞாபகம் வந்தது. அதான் உன்னை மாட்டி விட்டேன். சுந்தரத்தை அரசவைக்குள்ள கூட்டிட்டு வந்ததும் அவன் இந்த வாலிபனை பார்த்து முறைச்சதுக்கான காரணமும் இதுதான். ஆமா, எடுக்காத முத்துமாலைய நீ எப்படி நகைக்கடைக்காரங்கிட்ட வித்த? அப்ப நிஜமாலுமே நீ தான் அதை திருடுனியா அப்படின்னு இந்த வாலிபன் கேட்க, அட போடா, அது என் பொண்டாட்டி நகையை வித்த ரசீது. ஏற்கனவே என் வியாபாரத்தில் நஷ்டம், அதை சரி செய்ய அந்த நகையை விற்க போய் நான் இப்போ தேவையில்லாத பிரச்சனையில மாட்டிக்கிட்டேன். இதை நான் மன்னர்கிட்ட சொல்ல முடியுமா? எல்லாம் என் விதி அப்படின்னு நொந்துக்கிட்டான் அந்த வியாபாரி. இப்படி அவங்க பேசிக்கிட்டு இருந்த அத்தனையும் ஒன்று விடாமல் போய் இந்த அதிகாரி கிட்ட சொன்னாரு அந்த காவலாளி. அதிகாரியுடைய சந்தேகம் உறுதியாக தக்க ஆதாரத்தை கொண்டு வர்றதுக்காக அடுத்த கட்ட நடவடிக்கையில இறங்கினாரு. ஒரு குரங்காட்டிக்கிட்ட சில குரங்குகளை அரண்மனை நந்தவனத்துக்கு கொண்டு வர சொன்னேன். அந்த குரங்குகளுடைய கழுத்துல பாசி மணிகளாலான மாலையை போட்டு அவங்கள நந்தவன தோட்டத்துக்குள்ள விட்டேன். இந்த குரங்குகள் எல்லாம் ஏதோ ஒரு ஆபரணத்தை மாட்டிட்டு வர்றதை பார்த்ததும் நந்தவன தோட்டத்துல ஏற்கனவே இருந்த ஒரு குரங்கு தாம் பங்குக்கு தன்னுடைய கழுத்துலையும் ஒரு ஆபரணத்தோட வந்தது. அதுதான் ராணியோடைய முத்துமாலை. ஆம் அரசே, அரசி குளிக்கிற சமயத்துல அவங்களுடைய முத்து மாலையை திருடினது அங்க இருந்த இந்த குரங்கு தான். ஆனா இந்த உண்மை எதுவுமே தெரியாம தன் மேல பழி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அந்த பணிப்பெண் திருடன் திருடன்னு கத்த, அதை கேட்டு ஓடி வந்த காவலர்கள் வெளியில வந்து பார்க்க, காவலர்கள் திபுதிபுன்னு ஓடி வரதை பார்த்து பயந்து போய் வாலிபன் ஓட, அதுக்கப்புறம் நடந்தது தான் நமக்கே தெரியுமே அப்படின்னு சொன்னாரு. உடனே அங்கிருந்த அமைச்சர், எல்லாம் சரி, பரம்பரை பரம்பரையா மன்னர் வச்சிருந்த முத்துமாலை இந்த நாட்டுல யார்கிட்டையுமே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி அதே மாதிரி அச்சு அசலான ஒரு முத்துமாலையை இந்த நகைக்கடைக்காரர் கொண்டு வந்தாரு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு இந்த அதிகாரியோ, அமைச்சரே, நான் அதை கண்டிப்பா சொல்றேன். அதுக்கு முன்னாடி வள்ளுவனுடைய வாக்கை இவங்க 4 பேருக்கும் சொல்ல விரும்புறேன்னு சொல்லி அவங்கள பார்த்து, பகையகத்து பேடிக்கை ஒள்வாள் அவையகத்து அஞ்சும் அவன் கற்ற நூல். அவையஞ்சாமைங்கிற அதிகாரத்துல 727 இந்த குறள் இருக்கு. போர்க்களத்துக்கு போனவன் ஒருவனுடைய கையில நல்லா கூர்த்தீட்டப்பட்ட ஒளிமிகுந்த ஒரு வாள் இருக்கு. ஆனா அந்த நபர் இயல்பிலேயே ஒரு கோழையா இருந்தா அவ்வளவு நல்ல வாள் அவன் கையில இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதே மாதிரிதான் ஒருவன் எவ்வளவு பெரிய அறிவாளியா இருந்தாலும், எவ்வளவு நூல்களை கற்று கைத்தேர்ந்தவனாக இருந்தாலும், 4 பேர் கூடியிருக்கக்கூடிய அவையில தன்னுடைய கருத்துக்களை எடுத்து முன்வைக்கக்கூடிய தைரியம் இல்லாதவனாக இருந்தால், ஒரு கோழையின் கையில் இருக்கக்கூடிய வாளுக்கு எப்படி எந்த பிரயோஜனமும் இல்லையோ அப்படித்தான் இவனுடைய கல்வியும் அறிவும் எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிறது இந்த குறளின் பொருள். அரசே, ஒரு பழி இல்லை பிரச்சனைன்னு வரும்போது பொதுவா மனிதர்கள் இவங்க 4 பேர் மாதிரி தான் நடந்துக்கிறாங்க. தன்னுடைய நிலை என்னன்னு எடுத்து சொல்ல கூச்சப்பட்டுக்கிட்டு இந்த பணிப்பெண் மாதிரி பொய் சொல்லுவாங்க, இல்ல இந்த வாலிபன் மாதிரி பழிய தூக்கி அடுத்தவன் தலையில போடுவாங்க, இந்த வியாபாரி மாதிரி உண்மையா என்ன நடந்ததுன்னு சொல்ல தைரியம் இல்லாம மறைப்பாங்க, இல்ல என் அண்ணன் மாதிரி தான் தப்பிக்க இன்னொரு தப்ப பண்ணுவாங்க. தாம் பக்கத்து நியாயத்தை எடுத்து சொல்றது வெகு சில பேர் தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த நகைக்கடைக்காரர் என்ன தப்பு பண்ணாருன்னு யோசிக்கிறீங்களா? அரசனுடைய பரம்பரை நகையை செஞ்சது இந்த நகைக்கடைக்காரருடைய பாட்டனார் தான். அதனால அதோடைய வடிவமைப்பும் அதை பத்தின குறிப்புகளும் அவர் எழுதி வச்சிருந்த நூல்ல இருந்தது. இந்த பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக அதே மாதிரி ஒரு முத்து மாலையை ராத்திரியோட ராத்திரியா தயார் பண்ணி அதுதான் அந்த ராணியுடைய முத்து மாலைன்னு சொல்லி அவைக்கு எடுத்துட்டு வந்திருந்தாரு. இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம்தான் அரசருக்கு அங்க என்ன நடந்ததுன்னே புரிஞ்சுது.
இந்த அதிகாரி அந்த 4 பேருக்கும் சொன்ன அறிவுரை நம்ம மேல பழி வர்ற சந்தர்ப்பத்துல மட்டும் இல்லைங்க, பொதுவான இடத்துலையும் பொருந்தும். ஒரு உதாரணத்துக்கு, நீங்க வேலை செய்யற இடத்துல உங்க பாஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டு அந்த தொழிலை மேம்படுத்துறதுக்கு நல்ல ஒரு ஆலோசனை யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தக்க சன்மானம் கொடுக்கப்படும்னு சொல்றாங்கன்னு வைங்க. உங்ககிட்ட அருமையான ஒரு ஐடியா இருக்கு, ஆனா 4 பேர் முன்னாடி அதை எடுத்து சொல்ல கூச்சமா இருக்கு. என்ன ஆகும்? உங்களை விட மொக்கையான ஐடியா கொடுக்குறவங்க கூட சன்மானத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க. இந்த தயக்கமோ இல்லை கூச்சத்துக்கோ காரணம் என்ன தெரியுங்களா? உங்களுடைய அறிவும் மனசும் நேர்கோட்டில் இல்லாதது தான். அதாவது உங்ககிட்ட இந்த ஐடியா இருக்கு, எடுத்து சொல்லு அப்படின்னு மனசு சொல்லும். ஐயோ, இதை நான் சொல்லி யாராவது என்னை பார்த்து சிரிச்சாங்கன்னா அதனால இதை சொல்ல வேண்டாம் அப்படின்னு அறிவு சொல்லும். இப்படி உங்க அறிவும் உணர்வும் வேற வேற மாதிரி இருக்கும்போது தான் இந்த கூச்சமும் தயக்கமும் வருது. நீங்க எந்த கருத்துக்களையும் சொல்லாம சும்மா உட்காந்தா மட்டும் அவங்க உங்களை பத்தி ஒன்றும் நினைக்க போறது இல்லையா என்ன? பாரு, ஒரு ஐடியா கொடுக்க கூட துப்பில்லை அப்படின்னு அவங்க நினைக்கலாமே. அடுத்தவங்க நம்மளை பத்தி என்ன நினைக்கிறாங்கங்கிறத அவங்க மனசுக்குள்ள போய் நாம மாற்ற முடியாது. நீங்க மாற்ற முடியாத ஒரு விஷயத்த நினைச்சு உங்க வளர்ச்சியை நீங்களே ஏன் சுருக்கிக்கணும்? யோசிங்க.